வணக்கம் நேயர்களே, பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. கனடா மற்றும் அமெரிக்கா இடையிலான தரவு பரிமாற்றங்களில் அடிப்படையிலே அமெரிக்காவினுடைய ஜோர்ஜியா மாகாணத்தில் இருக்கின்ற அட்லாண்டாவுக்கு அருகிலே நாற்பத்தி மூன்று வயதாகிய கமர் ஹனிஹாம் எனப்படுகின்ற நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக கனேடிய போலீசாருக்கு தண்ணி காட்டிக் கொண்டிருந்த இந்த நபர் தற்போது கனடாவுக்கு நாடு கடத்தப்பட இருக்கின்றார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முதல் முதலாக அமெரிக்க எல்லையை தாண்டி துப்பாக்கிகளை கனடாவுக்குள்ளே கடத்திய குற்றச்சாட்டிலே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். நான்கு தடவைகள் பிணையில் இவர் விடுவிக்கப்பட்ட போதும் ஒவ்வொரு தடவையும் பிணை நிபந்தனைகளை மீறியதற்காக கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் நான்காவது தடவை அவர் தப்பித்து விட்டார் என்று சொல்லப்படுகிறது. கனடாவினுடைய தேடப்படும் குற்றவாளிகளினுடைய லிஸ்டில் பார்க்கின்ற போது பதினேழாவது நபராக இவர் இருந்திருக்கின்றார். அந்த அளவிற்கு மிக முக்கியமான ஆபத்தான ஒரு நபராக இவர் இருந்திருக்கின்றார். ஐம்பதாயிரம் டாலர்ஸ் இவருடைய தலைக்கு சன்மானமாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இவர் உயிருடன் பிடிப்பதற்கான தகவல்களை வழங்குபவர்களுக்கு ஐம்பதாயிரம் டாலர்ஸ் சன்மானமாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. Be on the look out நோட்டீஸிலே தான் பார்த்தமாக இருந்தால் பதினேழாவது இடத்திலே இருந்திருக்கின்றார். கோவிட் பெருந்தொற்று காலத்திலே மிகப்பெரிய அளவிலே ஆயுதங்களை கனடாவுக்குள்ளே கடத்தியதிலே இவருடைய பங்களிப்பு இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக கனடாவிலே பிளாக் மார்க்கெட்டில் தற்போது இருக்கின்ற பெரும் தொகையிலான ஆயுதங்கள் அங்கே ஏராளமான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு காரணமாக இருக்கின்றது. பொதுமக்களினுடைய உயிரிழப்புகளுக்கு காரணமாக இருக்கின்றது. கனடாவிலே பொதுமக்களினுடைய சுயாதீனமான வாழ்வியல் கேள்விக்குறிக்குள்ளாகி இருப்பதற்கு இந்த பாதாள உலக குழுக்களினுடைய ஆயுத பயன்பாடு மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அப்படியானவர்களுக்கு பெருமளவிலே ஆயுதங்களை சப்ளை பண்ணியதிலே இவருடைய பின்னணி இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த நிலையில் இவர் கனடாவுக்குள்ளே மீண்டும் கொண்டு வரப்பட்டு சட்ட ரீதியாக தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ச்சியான விசாரணைகளிலே இவருக்கு உதவியவர்கள் இவருடைய கூட்டாளிகள் என்று சொல்லி பலரும் சிக்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்தீர்கள். அதே போல நேயர்களே, கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். அதே போல அதற்கான ஒரு யூடியூப் தளம் இருக்கின்றது, கனடியன் ஜாப்ஸ் தமிழ் என்று சொல்லி, அதிலும் தேவைப்படுபவர்கள் இணைந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கனடாவிலே வேலை தேடுகின்ற உங்கள் நண்பர்களுக்கு இப்படி ஒரு விடயம் இருக்கின்றது என்பதையும் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நேயர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.